ஹாய் குட்டீஸ், நம்ம இருக்காங்க எல்லாருமே ஒன்றா கூட இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாவை ஃபவுண்டேஷனில் இருக்க குழந்தைகள் சார்பாக இன்று பிறந்தநாள் காணும் துர்கா மேடம்காக அவங்களுக்கு வரப்போகிற நாட்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக அமையணும். அவங்க நினச்சது எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கணும். அவங்க மட்டும் இல்லாமல் அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸும் சந்தோஷமாக ஆரோக்கியமாக நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்னு சொல்லி அவங்களுக்காக எல்லா வித கடவுள்கள்கிட்டையும் ஒரு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு துர்கா மேடம்காக ரொம்ப சந்தோஷமாக ஒரு ஹாப்பி பர்த்டே விஷஸ் பண்ணலாமா குட்டீஸ்?